வணக்கம். பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருப்பட்டூர். எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளியில் திருப்பட்டூர் என்ற ஊரில் உள்ளது. சத்திரம் பேருந்திலிருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் வசதியும் உள்ளது. வியாழக்கிழமைகளில் மிகவும் விசேஷமாக இருக்கும். தீபம் ஏற்றும் இடத்தில் தீபம் ஏற்றிவிட்டு உள்ளே செல்லும் வழி. முன் கோபுர வாசல் உள்ளே சென்றதும் சிவனை தரிசித்துவிட்டு தான் பிரம்மபுரீஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டுமாம். இந்த கோவிலின் தனிச்சிறப்பு, பிரம்மா இந்த உலகை உருவாக்கிய முழுமுதற் கடவுள் நான் தான் என்று அகங்காரம் கொண்டதாகவும், இதனால் கோபம் அடைந்த சிவன் பிரம்மனின் ஐந்தாவது முகத்தை கொய்து அவரின் படைக்கும் அதிகாரத்தை நீக்கியதாகவும், இந்த தலத்திற்கு வந்து சாபத்திலிருந்து விடுபட சிவனை பூஜித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு 12 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டதால் பிரம்மாவின் வழிபாட்டில் மகிழ்ந்து அன்னை பார்வதி தேவியின் வேண்டுகோளை ஏற்று மகிழ மரத்தின் கீழ் அவருக்கு தரிசனம் கொடுத்து சாப விமோசனம் கொடுத்ததாகவும் புராணம் கூறுகிறது. மீண்டும் படைத்தல் அதிகாரத்தை திரும்ப பெற்றதாகவும் கூறப்படுகிறது. பிரம்மபுரீஸ்வரரையும் பிரம்மநாயகியையும் தரிசனம் செய்துவிட்டு அருகில் உள்ள பிரம்மதேவனுக்கு தனி சன்னதி உள்ளது. பிரம்மாவிற்கு மஞ்சள் காப்பு வழிபாடு நடைபெறுகிறது. அவர் குரு என்பதால் ஜாதகம் இருப்பவர்கள் பிரம்மாவின் சன்னதியில் வைத்து வழிபாடு செய்து செல்லுகின்றனர். கோவிலின் உட்பிரகாரத்தில் உள்ள சித்தர், துர்க்கை, தட்சணாமூர்த்தி கோவிலின் எதிர்ப்புறத்தில் சனி பகவான் சிற்பத்தூணும் உள்ளது. ஸ்ரீ பக்த நந்தியும் கோவிலின் உள்பிரகாரத்தில் வலம் வந்து அருகிலேயே தாயாருக்கு தனி சன்னதி உள்ளது. தாயார் தனி சன்னதியில் பிரம்ம நாயகியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். சிவன் கோவில்களில் சிவனை தரிசித்த பின்பு அன்னையை தரிசனம் செய்து வர வேண்டும்.
இங்குதான் பிரம்ம தீர்த்தமும் உள்ளது. இந்த பிரம்ம தீர்த்தத்தின் அருகில்தான் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் பிரம்மதேவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததாக சொல்லப்படும் மகிழ மரமும் இங்குதான் உள்ளது. 12 சிவ ஆலயங்களை தனித்தனியாக அமைத்து பிரம்மதேவன் சிவனை பூஜித்ததாக சொல்லப்படுகிறது. எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்தாலும், அறிவியல் கண்டுபிடிப்புகள் இருந்தாலும், பொருளாதார நிலைமை மேம்பட்டு இருந்தாலும் ஆன்மீகம்தான் மனதுக்கு அமைதி, மனதிற்கு நிம்மதி, மனதிற்கு பெரும் மருந்தாகவும் இருப்பதாக நம்மால் உணர முடிகிறது. ஆனால் அந்த காலத்திலேயே இவற்றையெல்லாம் நம் முன்னோர்கள் உணர்ந்து, அறிந்து, தெரிந்து ஆலயங்களை அமைத்து நாம் சென்று வழிபடும் வகையில் வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். திருமணம், குழந்தை, தொழில், தோஷங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளும் ஆலயம் அத்தனையும். சிவன் தலத்தில் பிரம்மாவின் தலையெழுத்து திரும்ப எழுதப்பட்டதால் பிரம்மாவை தரிசிக்கும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றும்படி பிரம்மாவிற்கு சிவன் உபதேசம் செய்ததாக இந்த தல வரலாறு கூறுகிறது. ஆலயம் சென்று இறைவனை தரிசிக்கும் போதுதான் நமக்கு மேல் ஒருவன் இருக்கிறார் என்று அவ்வப்போது நம்மாலும் உணர முடிகிறது. அவ்வப்போது ஏற்படும் தான் என்ற அகந்தை குறையும். ஆலயத்தில் குடிதண்ணீர் வசதியும் உள்ளது. மதியம் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. அருகிலேயே உணவகம், கார், இரண்டு சக்கர வாகனம் நிறுத்துவதற்கான இடம், கோவிலின் பிரசாதமும் வழங்கப்படும் இடம், எல்லா வசதிகளும் உள்ளது. தலத்தில் சிவன் பிரம்மபுரீஸ்வரராகவும் தாயார் பிரம்ம நாயகியாகவும் அருள்பாலித்து திருப்பட்டூர் வந்து பிரம்மாவை தரிசிப்பவர்களுக்கு தலைவிதி மாறும் என்பது.